உலகத்திலேயே மிக உன்னதமானது எது என்று கேட்டால் கற்றல் தான், லேர்னிங். தேர்வுக்காக நாம் கற்கிறோம் என்கின்ற நிலையை விடுத்து கற்பதற்காகவே கற்பது என்பதுதான் உன்னதமான நிலை. நம்மில் பல பேருக்கு அது வாய்ப்பதில்லை. என்ன கேட்டா, நான் வகுப்பறையில் கற்றதை விட நூலகத்தில் அதிகம் கற்றிருக்கிறேன். நூலகத்தை நிரம்ப நான் பயன்படுத்தி இருக்கிறேன். பள்ளிக்கூடத்தில் வகுப்பறைகளை எந்த அளவிற்கு நான் கவனப்படுத்திக் கொண்டேனோ அந்த அளவிற்கு நான் விளையாட்டு திடலிலும் கவனமாக இருந்தேன். விளையாட்டும் வகுப்பறையிற்கு வெளியே இருக்கக்கூடிய புத்தகங்களும் வகுப்பறையும் என்று நான் மும்முனைகளில் என் வாழ்க்கையை செலுத்திய காரணத்தினால் இன்றைக்கு மாத வருமானம் பெறுகின்ற மரியாதையான ஒரு இடத்தில் நான் நிற்கிறேன் என்பது வேறு. அதை கடந்த நிலையில் உலகளாவிய நிலைக்கு பயணப்படுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது என்பதற்கான ரகசியத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பின்னால ரொம்ப சத்தம் போடுறாங்க கொஞ்சம். பெற்றோர்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள். நான் தமிழ் படித்தவள். எனக்கு எப்பொழுதும் ஒரு கேள்வி உண்டு. தொல்காப்பியன் சொல்லுவது போல் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. எந்த சொல்லை நாம் பேசினாலும் அந்த சொல்லுக்கு ஒரு பொருள் உண்டு. பொருள் இல்லாமல் சொல் இல்லை. சொற்களுக்கு பொருள் உண்டு என்றால் பெற்றோர் என்று நமக்கு எதற்கு பெயர்? ஆசிரியர்னு நமக்கு பெயர். ஆசிரியர் என்று நமக்கு பெயர், இவர்களுக்கு பெற்றோர் என்று பெயர். தமிழ் சொல் தான் ரெண்டுமே. நான் யோசிச்சு பார்க்கிறேன், இந்த உலகத்திற்கு குழந்தைகளை தந்தவர் தானே நாம். இந்த கல்வி நிறுவனத்திற்கு குழந்தைகளை தந்தவர்கள், நம் குடும்பத்திற்கு ஒரு வாரிசை தந்தவர்கள் என்றால் தந்தோர் என்றுதானே நம்மை சொல்ல வேண்டும். ஏன் பெற்றோர் என்று சொல்லுகிறார்கள்? எதை பெற்றோம் நாம்? நாம் பிள்ளைகளை இந்த உலகத்திற்கு தந்தவர்கள் இல்லை, இந்த சமூகத்திற்கோ இந்த நிறுவனத்திற்கோ தந்தவர்கள் இல்லை. வல்ல இறைவனின் இயற்கையின் பேரருளால் குழந்தை என்கின்ற வரத்தை பெற்றவர்கள் நாம். அதனால் நமக்கு பெற்றோர் என்று பெயர். குழந்தை என்கின்ற வரம் பெற்றவர்கள் நாம். நான் இங்க வாஞ்சையா ரெண்டு பேரை அவதானிச்சிட்டு இருந்தேங்க. ரொம்ப சந்தோஷமா பார்த்துருந்தேன் ரெண்டு பேரை. ஒருத்தங்க ஒரு டீச்சர், அவங்க அந்த டீச்சர் பேர் எனக்கு தெரியல, கொஞ்சம் கூட பதட்டப்படாம அந்த குழந்தைகளை நிர்வகித்துக் கொண்டிருந்தார்கள். நான் மாண்டிசோரி ட்ரைனிங் பெற்ற ஒரு ஆசிரியை. எப்பவுமே குழந்தைகளை நிர்வகிக்கின்ற பொழுது நம்ம டென்ஷனே ஆகக்கூடாதுங்கிறது தான் பாலப்பாடம்.
கொஞ்சம் கூட ஒரு டென்ஷன் இல்லாம அந்த குழந்தைகள் மீது அவர் வைத்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் குழந்தைகள் ஒரு சொல் கூட குளறாமல் எல்லா விஷயங்களையும் மிக தெளிவாக இந்த மேடையில் இரண்டு மணி நேரத்தில் அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். அது குழந்தைகளுடைய வல்லமை அல்ல, குழந்தைகள் மீது ஆசிரியர்களாகிய நீங்கள் வைத்த நம்பிக்கை. ஆசிரியர் அப்படின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஆசு என்றால் குற்றம், இரிதல் என்றால் களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். நாங்க உட்கார்ந்து பார்த்துட்டே இருந்தோம், ஒரு பையன் சேட்டை பண்ணிட்டு இருந்தான். அந்த சேட்டை பண்ண பையனை கார்னர் பண்ணாரு ஒருத்தர் வந்து. அவனை எழுப்பி அந்த பக்கமா அனுப்புனார். கொஞ்ச நேரம் போயிட்டு அந்த பையன் வந்து சைலண்டா உட்காந்துட்டான். அங்கே என்ன நிகழ்ந்தது தெரியுமா? ஏதோ ஒரு குற்றம் நகர்த்தப்பட்டது, ஒரு குற்றம் இல்லாமலாக்கப்பட்டது. அதுதான் ஆசிரியருடைய பணி. ஆசிரியர்கள் குற்றங்களை களைபவர்களாக இருக்கிறார்கள். எந்த ஒரு மாணவனுக்கு தன் குற்றங்களை களையக்கூடியவன் கிடைத்து விடுகிறானோ அந்த மாணவன் இந்த உலகத்தை சந்திக்கக்கூடிய அத்தனை வல்லமையையும் பெறுகிறான். அந்த ஆசிரியர்கள் இந்த கல்வி நிறுவனத்தில் இருப்பதற்காக நான் அவர்களை பாராட்டுகிறேன். ஒரு ஆசிரியராக நான் பெருமைப்படுகிறேன். குற்றங்களை களையக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். மாணவர்கள்னு உங்களுக்கு பேரு இல்லையா? பயப்படாதீங்க. டென்த் எழுத போறீங்களா? எழுதிக்கிட்டே இருக்கிறீங்களா? இன்னும் ரெண்டு எக்ஸாம் இருக்கு இல்லையா? பயப்படாத. ஏன் தெரியுமா பயப்படாதன்னு சொல்றேன்? இதை ஃபர்ஸ்ட் டேயே வந்து நான் சொல்லியிருக்கணும். மூணு எக்ஸாம் முடிஞ்சது, இருந்தாலும் பயப்படாத. ஏன் பயப்பட வேண்டாம்னா, ரொம்ப கஷ்டப்பட்டால் ஒழிய ஃபெயில் ஆக முடியாது. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாலஜி தான் இப்போ இருக்கிறது. நாங்கெல்லாம் பட்ட கஷ்டங்கள் எங்களுக்கு தான் தெரியும் டென்த்து பாஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்து பயப்படாத. உங்களுக்கு பாடம் நடத்துகிறாங்களா டீச்சர்ஸ், அவங்கள பார்த்து பயப்படாத. ஏன் தெரியுமா? அவங்கள விட நீ புத்திசாலி. என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இந்த டீச்சரை விட இவங்க எப்படி புத்திசாலியா இருக்க முடியும்? இது பாரு, இது கை தட்டுறது வந்து அவங்கள விட நான் புத்திசாலிங்கிறதுக்காக இல்லை. எனக்கு தெரியும் சைக்காலஜி. என்னை விட நீ புத்திசாலி இல்லைங்கிறதுக்கு தான் கை தட்டுதுங்க. இந்த கைத்தட்டலுக்கு வேறு அர்த்தம் உண்டு. ஏன் தெரியுமா அவர்களை விட நீ புத்திசாலி என்று சொல்லுகிறேன்? இல்லை, என்னை விடவும் நீ புத்திசாலி தான். நான் வந்து பிஹெச்டி வெங்காய பச்சடி தயிர் பச்சடி எல்லாம் வாங்கியிருக்கிறேன். என்னை விட நீ புத்திசாலி தான். இப்போ இந்த ராஜசேகரன் சார் இருக்கார்ல, இவ்வளோ பெரிய கல்வி நிறுவனத்தை கட்டினாரு, அவரை விட நீ இதோ இங்கே டென்த்து ஸ்டாண்டர்ட் எழுதிட்டு இருக்கிறல்ல, நீ புத்திசாலி. இந்த அம்மா இருக்காங்களா, அவங்கள விட இதோ அந்த பிள்ளை கையை கட்டிக்கிட்டு ரொம்ப சைலண்டா நிற்கிறாரு, அவரை விட நீ புத்திசாலி தான். எப்படி இப்படி சொல்றீங்க நீங்க? நாங்கெல்லாம் இப்படி இருக்கிறோம், எங்களை விட அவங்கள புத்திசாலின்னு எப்படி நீங்க சொல்றீங்கன்னு இவங்க பாக்குறாங்க. என்ன காரணத்தினால இவங்களை விட நாங்க புத்திசாலின்னு நீங்க பாக்குறீங்க? இவ்வளவுதான் ரகசியம். இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து வரப்போற சயின்ஸ் எக்ஸாம் எழுதணும்னா ஃபெயில் ஆயிருவோம், நீ பாஸ் பண்ண போற, அதனால எங்களை விட நீ புத்திசாலி. ராஜசேகர் சார் பாஸ் பாஸ் பண்ணிடுவீங்க.
நான் தமிழில் மட்டும்தான் பாஸ் பண்ணுவேன், நீங்கள் மேத்தமெட்டிக்ஸில் பாஸ் பண்ணிடுவீங்க, அவ்வளோதான். மற்றதெல்லாம் கஷ்டம்தான். ஆனால் ஆனாலும் உங்கள் எல்லோரையும் விட உங்கள் எல்லோரையும் விட இவர்கள் நான் எல்லாம் உயர்ந்தவர்கள். எங்களை விட நீ புத்திசாலி, ஆனால் உங்களை விட நாங்கள் உயர்ந்தவர்கள். ஏன் தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. காரணத்தை தெரிஞ்சுக்கோ. ஏன் ஆசிரியர்களை வணங்க வேண்டும்? என்னை விட புத்திசாலி அவர்கள் இல்லை, இருந்தாலும் அவர்கள் பேச்சை நான் ஏன் கேட்க வேண்டும் என்றால், உன்னை போல் நான் புத்திசாலி கிடையாது, ஆனால் உன் புத்தியை உனக்கு அறிமுகம் செய்யக்கூடிய பணியை நான் செய்கிறேன். அதனால் நான் உன்னை விட உயர்ந்தவள். என்னை நீ கண்டிப்பாக மரியாதை செலுத்தித்தான் ஆக வேண்டும். ஆசிரியர்களுக்கான நிலைப்பாடு அது. பெற்றோர்கள் குழந்தைகளை ஆசிரியர்களிடம் ஒப்படைக்கின்ற பொழுது முழு மனதோடும் மரியாதையுடனும் ஒப்படையுங்கள். எனக்கெல்லாம் எங்க அம்மா எல்லாம் ரொம்ப நான் சொல்லியிருக்கிறேன் இதை நிறைய நேரங்கள்ல. ரெக்கார்டு வேற பண்ணீங்கன்னா எப்படி பல விஷயத்த பேச முடியும்? நாலாம் கிளாஸ்ல நான் ஃபெயில் ஆயிட்டேன். அதாவது ஏன் ஃபெயில் ஆனேன்றதை சொல்றேன், யாரும் அதை கேட்க மாட்டாங்க. ஒரு குழந்தை ஏன் ஃபெயில் ஆகுதுன்றதை யாருக்கிட்டையும் கேட்க மாட்டாங்க. எனக்கு என்ன பிரச்சனைனா, நான் ஏன் ஃபெயில் ஆனேன்னா, எனக்கு முன்னால் யாராவது பேச ஆரம்பித்தாலே அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சிரும். இது எவ்வளோ சிரமம் தெரியுமா டீச்சருக்கு? கிளாஸை நடத்த முடியாதுங்க என்னை வச்சுக்கிட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது எனக்கு தெரிஞ்சிருமே. எனக்கு மேத்தமேட்டிக்ஸில் எண்பது மார்க்குக்கு பெருக்கல் கணக்கு வந்திருக்கு, இருபது மார்க்குக்கு வகுத்தல் கணக்கு வந்திருக்கு. எனக்கு பெருக்கல் கணக்கு தெரியும், அதனால் நான் அதை போடலை. தெரியாத அந்த வகுத்தல் கணக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் பன்னெண்டு மார்க் வாங்கியிருக்கேன். மூணு மணி நேரம் முடிஞ்சு போச்சு, ஃபெயிலாக்கி விட்டாங்க. எங்கள் அம்மா வந்து கேட்டாங்க, அந்த டீச்சர் சொன்னாங்க பாருங்கன்னு. ஏன்பா இவ்வளோ கொஸ்டின் எழுதலைன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் தெரியும்னு, என்ன திமிரா பேசுது பாருனாங்க. உட்காந்து நான் உடனே போட்டு தரேன்னு இருபது நிமிஷத்தில் போட்டு கொடுத்தேன். எண்பது மார்க் கொஸ்டின் உடனே பாஸ் பண்ணி விட்டாங்க. எங்கள் அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க கணக்கு டீச்சர்கிட்ட, அதுவும் கணக்கு டீச்சர்கிட்ட, மற்ற தமிழ் டீச்சர்கிட்ட சொல்லியிருந்தா கூட எனக்கு பிரச்சனை இருந்திருக்காது. கணக்கு டீச்சர்கிட்ட சொன்னாங்க, இந்த பொண்ணு இருக்குதுல்ல, நான் ரெட்டை ஜடை போட்டிருப்பேன், ஒரு ஜடையை பிடிச்சி இழுத்துட்டே சொன்னாங்க, தோலை உரிச்சிருங்க, இது ஏதாவது எதிர்த்து பேசிச்சதுன்னா தோலை உரிச்சிருங்க, கண்ணை மட்டும் விட்டுருங்க, வீட்டில் நான் மிளகா பொடி போட்டுக்கிறேன். க இப்படி பிடிச்சி இழுத்துட்டே போதுங்க எங்கள் அம்மா. அந்த ஜானி ஜான் கான் ரோடு முழுக்க போய்கிட்டே இருக்கிறேன். எங்கள் அம்மாட்ட போய் கேட்டேன் நான், அம்மாவா நீங்கள் அந்த டீச்சர்கிட்ட தோலை அது சும்மாவே உரிக்கும், நீ பர்மிஷன் வேற கொடுக்குற உரின்னு, மிளகா பொடி வேற போடுவியா, கண்ணை ஏன் விட சொன்னேன்னு கேட்டேன். எங்கள் அம்மா திருநெல்வேலிக்காரங்க, இங்கே தான் காயல்பட்டினம், ரொம்ப டெரர். எல்லா அம்மாவும் அப்படி தான் இருக்குமா, அது முக்கியமாக திருநெல்வேலி அம்மா கொஞ்சம் ஜாஸ்தி டெரர். கைத்தட்டல் எல்லா திருநெல்வேலி அம்மாக்களுக்கும் சமர்ப்பணம்.
டெரரா என்ன செய்ய எங்க அம்மா என்ன சொன்ன அப்படின்னா, ஏன் ஏன் கண்ணை மட்டும் விட சொன்ன, கண்ணையும் நோண்ட சொல்றது தானே அப்படின்னா எங்க அம்மா சொன்ன ஒரே பதில் என்ன தெரியுமா? எவ்வளவு ஆசைப்பாரு, கண்ணை பிடுங்கினா எப்படி படிப்ப, படிக்கிறதுக்கு தான் அந்த கண்ணு. எங்க அம்மா இந்த ரெண்டு கண்ணையும் விட்டு வச்சது படிக்கிறதுக்கு தான் சொல்லிட்டு சின்ன வயசுல எனக்கு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. இந்த கண்களை வேறு எங்கும் மேய விடாமல் கற்பதில் கவனம் வை, அதற்காகத்தான் உன் கண்கள் உனக்கு இருக்கின்றன என்று சொல்லி தந்தவள் தாய். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மை வழிபடுத்தக்கூடிய ஆசிரியர்களையும் நம்மை வழிபடுத்தக்கூடிய பெற்றோர்களையும் நாம் கவனமாக உள்வாங்க வேண்டும். நம்மை வசை சொல்லுகின்றவர்களுக்கு எதிராக ஒரு வசை சொல் சொன்னாலே போதும், நம்முடைய கோபம் அடங்கிரும். எங்க தெரியுமா நீ ஜெயிப்ப வாழ்க்கையில, எப்ப தெரியுமா ஜெயிப்ப? இன்னைக்கு நடந்ததை மறக்காத, மறக்காம மனசுல வச்சுக்கோ. யார் எந்த உதடுகளால் உன்னை கடினமாக பேசினாரோ அதே உதடுகளால் பாராட்டுரை வாங்குகின்ற வரைக்கும் எப்பொழுது நீ ஓய மாட்டாயோ அப்பொழுது வரைக்கும் உன்னுடைய வெற்றி நிலைப்பாடானது அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான சில விஷயங்கள் நமக்கு தெரிய மாட்டேங்குது. பெற்றோர்களை உங்களுக்கு சொல்லுகிறேன், நம் குழந்தைக்கு என்ன தேவை என்பது நமக்கு தெரியலைங்க. நமக்கு என்னென்ன கிடைக்கலையோ அதெல்லாம் நம் குழந்தைகளுக்கு தருகிறோம். நான் வந்து மெடிக்கல் டாக்டர் கிடையாது, ஆனா நான் ஒரு லிட்ரரி டாக்டர். நான் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இன்னைக்கு உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன். நீங்க என்ன பண்ணுங்க, அந்த மருந்தை நாளை காலையிலேருந்து கொடுங்க. இப்ப நேரமாச்சு, முடிஞ்சா நைட்லேருந்து கொடுக்க ஆரம்பிங்க. முடியாதவங்க நாளை காலையிலேருந்து கொடுங்க. பெற்றோர்களுக்கான மிக முக்கியமான மருத்துவ குறிப்பு என்ன தெரியுமா? நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைக்கு எது தெரியுமா கொடுத்துட்டு இருக்கோம்? எதை கொடுக்குறோம்னா விட்டமின் எம் கொடுக்குறோமா? அப்படின்னா என்ன? நீ அவ்வளோ நோண்டிட்டு இருந்தேன்னா எப்படி என் பேச்சு கேட்ப? நான் டீச்சரில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் எனக்கு முன்னால். விட்டமின் எம் என்றால் மணி, காசு, டப்பு, துட்டு, அவ்வளவு கொடுக்குறோம். எனக்கு என்னென்ன கிடைக்கலையோ எல்லாம் என் பிள்ளைக்கு கிடைக்கணும். வேண்டாங்க, கொடுக்காதீங்க. நிறைய காசு குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. நிறுத்துங்க, இன்னிலேருந்து நிறுத்துங்க. அதுக்கு பதிலாக விட்டமின் என் கொடுங்க. விட்டமின் என்ன என்ன தெரியுமா? Vitamin no. No சொல்லுங்க. நூறு விஷயம் கேக்குதா? எழுபத்தஞ்சு விஷயத்துக்கு நோ சொல்லுங்க. இருபத்தஞ்சு விஷயத்துக்கு அப்புறமா பார்க்கலாம்னு சொல்லுங்க. நீங்கள் எந்த விஷயத்திற்கு நோ சொல்லுகிறீர்கள் என்பதிலே நீங்கள் கவனமாக இருங்கள். அந்த குழந்தை ஆசைப்பட்டு கேட்கக்கூடிய விஷயங்களுக்கு நோ சொல்வதில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்றால் மூன்று மாதத்திலிருந்தே அந்த நோ சொல்ல பழக வேண்டும்.
நீலாம் நினைச்சு பார்க்குற, இப்போவே வீட்டில் பிரச்சனை, இதில் நோ சொல்ல வேற அம்மா அப்பாக்கு கற்றுக் கொடுத்தேன்னா என் பாடு என்னன்னு ஒன்று சொல்கிறேன். எந்த ஒரு குழந்தை நோ சொல்ல சொல்லி வளர்க்கப்படுகிறதோ அந்த குழந்தை இம்யூனிட்டி பவரோட வளர்கிறது. வெளியில் யாரேனும் நோ சொன்னால் அதை தாங்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு கிடைக்கிறது. வெறும் எஸ் எஸ் சொல்லி வளர்க்கக்கூடிய பிள்ளைகள் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் வாழ்க்கையில் உதிர்ந்து போகின்றன. வாழ்க்கையில் அவர்கள் உதிர்ந்து போகக்கூடாது என்றால் அவர்களுக்கு சில விஷயங்களுக்கு நீங்கள் நோ சொல்லி பழகுங்கள். நான் யோசிச்சு பார்க்கிறேன், லேர்னிங்ல என்ன அவ்வளவு சந்தோஷம் இருக்கு? அது எப்படி அவ்வளவு சந்தோஷமானது? லேர்னிங் அவ்வளவு சந்தோஷமானதா? ஆமா. சிந்திக்கிறது எவ்வளவு சந்தோஷமானது தெரியுமா? சிந்திப்பது சந்தோஷமானது. இந்த ரெண்டுத்தையும் நிறுத்தவே நிறுத்தாத, வாழ்க்கை முழுக்கத்தை நிற்க நிறுத்தாத. கலீல் கிப்ரான் சொல்லுகிறான் பெற்றோர்களை பார்த்து, பெற்றோர்களே, உங்கள் குழந்தையை நீங்கள் கற்ற ஆசிரியரிடம் ஒப்படைத்து விடாதீர்கள், கற்கின்ற ஆசிரியரிடம் ஒப்படையுங்கள் என்று பேசுகிறான். கற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் உங்கள் குழந்தைக்கு சரியான வழியை காட்ட முடியும். கற்று முடித்தவர்கள் எதையும் கற்றுக் கொடுத்து விட முடியாது.